தீபா ஆண்டனி அவர்களை ஒரு சில வார்த்தைகள் பேச மேடைக்கு அன்புடன் அழைக்கின்றோம். சாய் பல்லவி என்று இன்னொரு பேர் அவங்களுக்கு உண்டு. சாய் பல்லவியினுடைய டூப் போட்டிருக்காங்களாம் நிறையா படத்துக்கு அவங்க.
எல்லாருக்கும் வணக்கம். நான் ராமநாதபுரத்து பொண்ணு தான். ஃபஸ்ட்டு இந்த மூவிக்கு வந்து நான் ஆடிஷனுக்கு வந்து ஆண்டிப்பட்டி போயிருந்தப்போ சார் பார்த்துட்டு எனக்கு எனக்கு என்னை வந்து பிடிக்கல சாருக்கு. ஆடிஷன் அட்டன் பண்ணால் அதுவும் ஒழுங்கா இல்லைன்ட்டாங்க. நெக்ஸ்ட்டு வந்து நான் வீட்டுக்கு வந்துட்டு வீடியோ எடுத்து சாருக்கு அனுப்பின பிறகு தான் வந்து சாருக்கு அது பிடிச்சி என்னை ஒரு கேரக்டர் பண்ண வச்சாங்க. சாருக்கு ரொம்ப நன்றி. இங்கே இருந்த cameraman sir, music director sir, dance master எல்லாருக்குமே, ஆக்டர்ஸ் எல்லாம் சூப்பராக ஆக்ட் பண்ணியிருந்தாங்க. மூவி ப்ரிவ்யூ ஷோ பார்த்தேன். இந்த படம் நல்ல சக்ஸஸ் ஆக வாழ்த்துக்கள். நன்றி.
நன்றி தீபா. அடுத்ததாக இந்த படத்தின் இரண்டாவது கதாநாயகி ஆதிரா அவர்களை மேடைக்கு ஒரு சில வார்த்தைகள் பேச அன்புடன் அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். எனக்கு என்ன சொல்கிறது தெரியல. நான் வந்து கேரளா. ஸோ கஜேந்திரன் சாருக்கு தான் முதல் நன்றி சொல்லணும். ஏன்னா அந்த கேரக்டர் நம்பி எனக்கு கொடுத்ததுக்கு. அது மாதிரி மைக்கேல் சார், அவங்க ஒய்ஃபு, இங்கே இருக்கிற எல்லாவங்களுக்கும் ரொம்ப நன்றி. ஸோ நீங்கள் எல்லோரும் படம் பார்க்கணும். உங்களோட இது படம் பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட சொல்லி பார்க்க சொல்லணும். அது மாதிரி இந்த படத்தில் என்னை கொண்டு வந்தது கிரீஷ் சார், பேபி ஆண்டி, പിന്നെ നമ്മുടെ ഷിനോജ് മാന മാനന്തവാടി. സോറി, ഭയങ്കര കോമഡിയാണ്. മലയാളം അറിയോ? അറിയില്ല അല്ലേ? ഓക്കെ, എല്ലാവരും பார்க்கணும். சரி, thank you.